Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாணவனின் பெயர் லோகித், செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இவனுக்கு நல்ல கம்ப்யூட்டரில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த மாணவனின் பெயர் அஸ்வின், 10th English medium படிக்கிறான். பாருங்கள், செவன்த்தில் ஒரு மாணவன் மேட்டூர் அணை மாடல் பண்ணிட்டு வந்தான். அதை தான் என்னோடய சேனலில் போட்டிருந்ததை பார்த்துட்ருக்காங்க. 10th மாணவர்களே பரவாயில்லைங்க, செவன்த்து வந்து அவ்வளோ ஒரு கொண்டாட்டம். அதனால் வந்து லைட் ஆன் பண்ணிட்டேன். ஒரே சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆன் பண்ணிட்டேன். வட இந்திய அரசுகள் அப்படிங்கிற பாடத்தில் வரக்கூடிய கோட்டைகள், மசூதிகள் தான் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அவங்க வந்து என்னோடய சேனலில் போட்டிருந்தா அவங்க பண்ணிட்டு வந்திருந்த ப்ராஜெக்டே பார்க்க ஆசைப்பட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதையே போட்டு காமிச்சேன். தொடர்ந்து பாருங்கள், மயிலாட்டம் டான்ஸ் பார்த்து ரசிச்சிட்ருக்காங்க. Okay students, all the best, நல்லா படிங்க. பாருங்கள், பொங்கல் அப்போ போட்டிருந்தா மயிலாட்டம் டான்ஸ் பார்த்து ரசிச்சிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.